வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளில் நேரலை கொஞ்சம் தாமதமாக உங்களுக்காக வருகிறது. காரணம் என்னன்னு சொன்னால், நான் ஏற்கனவே இரண்டு விளையாட்டு காணொலிகளை வழங்கியிருந்தேன் இன்றைய நாள். ஒன்று, இலங்கையின் மிக பிரபலமான கழகங்களில் ஒன்றான நூற்றி இருபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியமிக்க எஸ் எஸ் சி கழகம் தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இழக்கிறது. அடுத்த வருடத்திலிருந்து அவர்கள் டிவிஷன் டூ இரண்டாம் பிரிவிலே ஆட வேண்டியிருக்கும். எனவே அவர்களது முக்கியமான வீரர்கள், அதாவது இலங்கை தேசிய அணிக்கு அர்ஜுன் ரணதுங்க, அசங்க குருசிங்க, மகேல ஜெயவர்தன, அண்மை காலத்தில் ஆடிய தசுன் சானக்க, குசல் மெண்டிஸ், சரித் அசலங்க, ஏன் லஹிர் குமார, பிரபாத் ஜெயசூரிய இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லக்கூடிய ஏராளமான வீரர்களை தந்த ஒரு கழகம் இப்பொழுது படு தோல்வி அடைந்து இரண்டாம் பிரிவுக்கு தள்ளப்பட்டுகிறது என்று சொன்னால், என்னிடம் இந்திய நண்பர் ஒருவர் பேசும்போது கேட்டார், கிட்டத்தட்ட மும்பாயை நாங்கள் ரஞ்சி கிண்ண டிராபியிலிருந்து தூக்கியது மாதிரி என்று கேட்டார். கிட்டத்தட்ட அப்படியே தான். உலகத்தின் மிகச்சிறந்த அணிகளில் ஒன்றாக எஸ் எஸ் சி அணியை கூட கருதி கொள்ளலாம். உலகத்தின் மிகச்சிறந்த ஒவ்வொரு நாட்டையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற அணிகளை தெரிவு செய்தால் இலங்கையிலிருந்து செல்லக்கூடிய மூன்று நான்கு அணிகளில் ஒன்றாக இருக்கும் S S C, S S C, N C C, Tamil Union இந்த கழகங்கள் பாரம்பரிய பெருமை மிக்கவை. அதுபோல பிஆர்சி இருக்கிறது, ப்ளூம்ஃபீல்ட் போன்ற கழகங்கள் தான் மிக பழைய கழகங்களில் ஒன்றாக இருக்கும். சிசிசியும் இருக்கிறது. எனவே அந்த கழகங்களில் ஒன்று இப்படி தோல்வியுற்று வெளியேறும் என்று யாரும் யோசித்திருக்கவில்லை. ஆனால் அந்த காணொலியை நீங்கள் பார்த்தால் இதற்கு முதல் இன்னும் ஒரு பிரபலமான கழகத்துக்கும் அப்படியே நடந்திருக்கிறது என்ற விடயம் தெரியும். அதுபோல இரண்டாவது காணொலி உங்களில் பல பேர் நீண்ட காலமாக காத்திருந்து கேட்டிருந்த திமுத் கருணாரத்னவை பற்றி ஒரு முழுமையான காணொலி. அண்மை காலத்தில் ஓய்வு பெற்ற வீரர்கள் பல பேருக்கு நான் இப்படியான காணொலிகளை செய்ய வேண்டும் என்று யோசித்திருந்தால் உண்மையில் நேரம் இடம் கொடுக்கவில்லை. இன்னொருவரை காணொலி மூலமாக அல்லாமல் ஒரு பேட்டி மூலமாக உங்களை சந்திக்க பண்ண வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். வெகு விரைவில் அதை பற்றி நல்ல செய்தியை கொண்டு வருவேன். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைய நாளில் இந்த காணொலியை பொறுத்தவரையில் தலைப்பை பார்த்த உடனே நிறைய பேர் உடனடியாக பதறி எடுத்துக்கொண்டு வந்திருப்பீர்கள் என்பது எனக்கு உறுதி. அதாவது நான் கேட்டிருந்த விடயம் முக்கியமானது, ஐபிஎலுக்கும் சாம்பியன்ஸ் டிராபிக்கும் இடையிலான மிக பெரும் போட்டியாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறதா? காரணம், இன்று ஐபிஎல் அட்டவணை அறிவிக்கப்படுகின்றது. இதை பார்த்தவுடன் தான் பல பேருக்கான சந்தேகம். பாகிஸ்தானில் ஏற்கனவே இடம்பெறுகின்ற சாம்பியன்ஸ் டிராபி குறித்து இந்தியா தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறது, பெரிய அளவில் ஒத்துழைப்புகளை வழங்கவில்லை. ஆனால் பாகிஸ்தானோ பாகிஸ்தான் ரசிகர்களோ இந்திய வீரர்களையும் இந்திய அணியையும் வரவேற்கின்றார்கள், அழைக்கின்றார்கள், அன்பு காட்டுகின்றார்கள். இது ரோஹித் சர்மாவின் புகைப்படத்தோடு பாகிஸ்தானில் அங்கே எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அங்கே பதாகை ஒன்று வெளியிடப்பட்டிருப்பதை பற்றி நான் A R V Loshan Sports Facebook பக்கத்திலே பதிந்திருந்தேன். விராட் கோலிக்கு ஆதரவாக அங்கே கொடி பிடித்து ஊர்வலம் நடத்துகின்றார்கள். அவர்களால் இதுக்கு நேர போன்ற விடயம் எதுவும் கிடையாது. இந்தியாவை அன்போடு அழைக்கின்றார்கள், வர சொல்லி அங்கே வந்து தங்களோடு போட்டிகளை ஆடுவார், தாங்கள் பாதுகாப்பு தருகிறோம் என்று கேட்கின்றார்கள். ஆனால் பாகிஸ்தானுக்குள்ளேயே விராட் கோலிக்கும் இந்திய அணிக்கும் கையிலாக கொடுக்கக்கூடாது, கட்டி அணைக்கக்கூடாது என்ற விமர்சனங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற நேரத்தில் இன்று ஐபிஎல்லின் போட்டி அட்டவணைகள் வெளியிடப்பட்டது சரியா இல்லையா, இது வேண்டுமென்றே சாம்பியன்ஸ் டிராபியின் புகழை குறைக்கின்ற ஒரு முயற்சி, குறைக்கின்ற ஒரு முயற்சி என்றெல்லாம் விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழுந்திருக்கு. அதை பற்றியும் பார்க்க போறோம். அதுபோல உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக கலக்கிய இரண்டு மூன்று இலங்கை நட்சத்திரங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று எஸ்எஸ்சி என்சிசி அணிகளுக்கு இடையிலான போட்டி வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தது. முதல் இன்னிங்ஸில் என்சிசி வென்றுதான் பரவலாக பேசப்பட்டிருந்தாலும் இன்னும் ஒரு சில வீரர்கள் அண்மை காலத்தில் தேசிய அணிக்குள் வருவதும் போவதுமாக இருக்கின்ற ஒரு சில வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் பற்றி கட்டாயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். இதன் மூலமாக தான் இலங்கை அடுத்த கட்ட கட்டமைப்பை பற்றி பார்க்கலாம். ஆனால் ஆரம்பத்திலே உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது இன்றைய நாளில் இடம்பெற்ற வார்ம் அப் போட்டி பற்றி. டுவெண்ட்டி மன்னிக்கும் சாம்பியன்ஸ் டிராபி இம்முறை இடம்பெற போன சாம்பியன்ஸ் டிராபியின் முன்னணி முக்கியமான போட்டிகள் ஆரம்பிப்பதற்கு முதல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கின்றன. அந்த போட்டிகளுக்கு முன்னதாக அந்த நாளில் வார்ம் அப் போட்டி இடம்பெற்றது, பயிற்சி போட்டி, இன்னும் ஒரு பயிற்சி போட்டி. நேற்று நாளில் இடம்பெற்ற, நேற்று அல்ல நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு பயிற்சி போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி படு மோசமாக பாகிஸ்தான் இளையோர் அணியிடம் தோற்று போனது நூற்றி நாற்பது ஓட்டங்கள். இன்று அந்த ஆப்கானிஸ்தான் அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆடிய போட்டியாக இடம்பெற்றிருந்தது. இந்த போட்டியில் நியூசிலாந்து ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி இருக்கிறது. மிக ஆச்சரியமான துரத்தல், அதிசயமான துரத்தல் ஒன்றாக இது அமைந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்படுத்தாடி முன்னூற்று ஐந்து ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளில் இருந்து ரஹ்மானுல்லா குர்பாஸ் நூற்று பத்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். பதிலெடுத்த ஆடிய நியூசிலாந்து எட்டு விக்கெட்டுகளை இழந்து இந்த முன்னூற்று ஐந்து ஓட்டங்களை துரத்தி இந்த நாளில் வென்றிருக்கிறது என்ற விடயத்தை இங்கே பார்த்திருக்கிறோம். எனவே மிகச் சிறப்பான ஒரு வெற்றியாக இந்த வெற்றி பதியப்பட்டிருக்கிறது. நியூசிலாந்து அணி தன்னை ஏற்கனவே பாகிஸ்தானில் இடம்பெற்றிருந்த பாகிஸ்தான் முக்கோண தொடரில் சாம்பியன் ஆனதன் மூலமாக தனது பலத்தை காட்டியிருக்கின்ற நியூசிலாந்து மீண்டும் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறது. இந்த பயிற்சி போட்டிகளும் தாங்கள் அசத்தான மன்னிக்கும் அசத்தலான பலத்தோடு இருக்கிறோம் என்று சொல்லி காண்பித்திருக்கிறது. ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் முன்னூற்று ஐந்து ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து குர்பாஸ் நூற்று பத்து ஓட்டங்கள், நூற்று ஏழு பந்துகளில் பன்னிரண்டு நான்கு ஓட்டங்கள், ஆறு ஓட்டம் அடங்கலாக. சதிக்குல்லா ஆற்றால் அண்மை காலமாக ஆப்கானிஸ்தானுக்காக கலக்கி வருகின்ற ஒருவர், ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் பயன்படுத்தக்கூடிய ஒருவர், அவர் நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். அதுபோல ஹஷ்மதுல்லா ஷஹீடி ஆப்கானிஸ்தான் அணியின் தலைவர் நாற்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். இதிலே இந்த இஎஸ்பிஎன் கிரிக்கெட் போன்ற இணையதளத்தில் ஒரு ஸ்கோர் போர்டு ஒன்றை நண்பர் ஒருத்தர் எனக்கு அனுப்பியிருந்தார். நான்கு பந்துகளில் ஹஷ்மத்துல்லா ஷஹீடி நாற்பது ஓட்டங்களை எடுத்திருந்ததாக, அதாவது அவரது ஸ்ட்ரைக் ரேட் ஆயிரம். இதுவரைக்கும் ஒரு நாள் சர்வதேச போட்டியில் இப்படி ஒரு ஸ்ட்ரைக் ரேட் கிடைத்ததே இல்லை எனும் அளவுக்கு மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்று சொல்லி அதை காண்பிக்கிறது. எனவே அந்த சுவாரஸ்யமான விடயத்தை இப்போது சொல்லி வைக்கிறேன். பார்க்க முடியாதவர்கள் இப்போதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆயிரம் என்ற ஸ்ட்ரைக் ரேட் இதுவரை நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. முன்னூற்றி ஐந்து ஓட்டங்கள் எடுத்தது ஆப்கானிஸ்தான், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து பந்து வீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள் மேட் ஹென்றி, ஜேக்கப் டாஃபி மற்றும் மிச்சல் சாண்டர் ஆகியோர். நியூசிலாந்து பதிலுக்கு துரத்திய வேளையில் அவர்கள் அநேகமாக துடுப்படுத்த அடைந்த எல்லோருக்கும் வாய்ப்பை வழங்கியிருந்தார்கள் என்று நம்புகிறேன். டெவான் கான்வே அறுபத்தாறு ஓட்டங்களை பெற்று ரிட்டையர் அவுட் ஆனார் அறுபத்தி ஏழு பந்துகளில். மார்க் சப்பன் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். இவர்களில் ஒரு இவர்களில் ஒரு சிலர் ஏற்கனவே நியூசிலாந்தின் முக்கோண தொடரில் அணியில் இடம்பெறவில்லை என்று நீங்கள் ஸ்கோர் போர்டை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதுபோல சாண்டர் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார் முப்பத்தைந்து பந்துகளில். இது மட்டுமல்லாமல் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார் கிளென் பிலிப்ஸ் முப்பத்தைந்து பந்துகளில். இறுதியாக டேரல் மிச்சலும் அவரோடு துணை சேர்ந்து கொண்டார், மேட் ஹென்ரியும் சேர்ந்து போட்டியை வென்று கொடுத்தார்கள். இந்த இரண்டு பேரது இணைப்பாட்டம் ஆச்சரியமாக இருந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். கலக்கலான ஆட்டம் ஒன்று. இதில் ஹென்றி இரண்டு ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்களோடு இருபது பந்துகளில் முப்பத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். டேரல் மிச்சல் இருபத்தைந்து பந்துகளில் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்து அசத்தலாக வென்றிருந்தார்கள். இரண்டு ஓவரில் ஒரு பந்து மீதம் இருக்க இந்த வெற்றி பெறப்பட்டது. இன்னும் இரண்டு பயிற்சி போட்டிகள் இருக்கின்றன நாளைய தினம். அந்த இரண்டு பயிற்சி போட்டிகளும் ஒன்று பாகிஸ்தான் இளையோர் அணி தென்னாப்பிரிக்காவை சந்தித்தாடும், இரண்டாவது பங்களாதேஷ் இளையோர் அணி பாகிஸ்தான் ஷஹீன்ஸ் அணியை சந்தித்தாட போகிறார்கள். எனவே பாகிஸ்தான் இளையோர் அணி இந்த இரண்டு போட்டிகளும் வெவ்வேறு இடங்களில் இடம்பெறுகின்றன. அதுக்கு பிறகு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சாம்பியன்ஸ் டிராபி களை கட்டும். ஒவ்வொரு அணிகளும் எவ்வாறு தயாராகின்றன, அணிகளில் மாற்றங்கள் மற்றும் இதர விடயங்களை பற்றியெல்லாம் பேசப்படுகிறது. ஆஸ்திரேலிய அணி நேற்றைய நாளில் இலங்கையிலிருந்து புறப்பட்டு போயிருக்கிறது. இதையடுத்து அவர்களும் இப்பொழுது தங்களுக்கான பயிற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள். பென் டக்கெட் தயாரானது பற்றி சொல்கின்றேன். இந்தியாவின் வீரர் ஒருவருக்கு இந்த நாளில் உபாதை ஏற்பட்டது பற்றி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. பின்னர் அது உறுதிப்படுத்தப்பட்டது. உபாதை அல்ல, ரிஷாப் பண்ட்டுக்கு முழங்காலுக்கு கீழே என்று வேகமான பந்து ஒன்று அவரை தாக்கி இருந்ததாக இங்கே தெரிகிறது. பயிற்சிகளில் ஈடுபட்ட வேளையில் அவர் இரண்டு கால்களிலும் பேரோடு ஆடியிருந்தார். ஆனால் இடது அவர் அங்கே துடுப்படுத்த ஆடிய வேளையில் இடம்பெற்றதல்ல. அவர் கடத்தரப்பில் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில், பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் ஹர்திக் பாண்டியா வேகமாக அடித்த பந்து அவரது இடது முழங்காலை தாக்கி இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பரில் அவர் சந்தித்த மிக மோசமான அந்த விமான மன்னிக்கவும் கார் விபத்திலே அவர் சிக்கிய வேளையில் இந்த முழங்கால் தான் அதிகமான பாதிப்பை அவருக்கு ஏற்படுத்தி இருந்தது. அதே முழங்கால், இந்த இடது முழங்காலிலேயே இந்த உபாதை ஏற்பட்டிருப்பதாக இப்போது வைத்தியர்களது பரிசோதனைக்கு பிறகு அவருக்கு ஒன்றுமில்லை, ஆடக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மேலதிக வலி இருந்தால் நாளைய நாளில் மீண்டும் ஒரு தடவை இவரை ஸ்கேனுக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லி அணி மருத்துவர்கள் சொல்லி இருப்பதாக தெரிகிறது. மற்றபடி எல்லா வீரர்களும் அநேகமாக இல்லாவிட்டால் எல்லா அணிகளில் உள்ள வீரர்களும் அநேகமாக உபாதை இல்லாமல் தயாராகி இருக்கின்றார்கள். எனவே அவர்களது தயார்படுத்தல் இப்போது எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஒவ்வொரு அணிகளும் தங்களை சரியான முறையில் தயார்படுத்திக் கொண்டு அடுத்த போட்டிகளுக்கு செல்ல வேண்டும் என்று கவனமாக இருக்கின்றார்கள். காரணம், ஒவ்வொரு அணிகளுக்கும் கிட்டத்தட்ட நாக் அவுட் போட்டிகள், நாக் அவுட் போட்டிகள் அல்ல, ஆனால் கிட்டத்தட்ட நாக் அவுட் போட்டிகள் நான் சொல்வதற்கான காரணம், ஒவ்வொரு அணிகளுக்கும் தலா மூன்று போட்டிகள் இருக்கின்றன. அந்த மூன்று போட்டிகளை வென்று அவர்கள் மூன்று போட்டிகளில் அதிகமான போட்டிகளை வெல்கின்ற அணிக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது இந்த அடுத்த கட்டங்களுக்கு செல்வதற்கு. அரையிறுதிப் போட்டிகள் மிக முக்கியமான போட்டிகளாக இருக்கும். எனவே அதற்கான தயார்படுத்தலுக்காக வீரர்கள் காத்து